Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thiruvarur மாவட்டம் திருச்சேறை நாச்சியார் கோவில் பக்கம் வரக்கூடிய திருச்சேறைங்க. நாச்சியார் கோவில் டு திருவாரூர் ரோட்டில் வரும் திருச்சேறை. திருச்சேறைக்கு அந்த பெருமாள் கோயிலுக்கு பேக் சைடு இஞ்சிக்கொல்லை, அதில் வந்து ஒரு தோப்பு ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி தோப்பு அது. இதுதான் அந்த தோப்பு. அது கார்னரில் இருக்கும். ரெண்டு பக்கம் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இருக்குங்க. ஒரு பக்கம் வந்திங்கன்னா கொடவாசல் வலங்கைமான் ரோடுக்கு வரும், ஒரு பக்கம் திருச்சேறை நாச்சியார் ரோட்டுக்கு வந்துடுங்க. திருச்சேறை பெருமாள் கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு, இந்த தோப்புலேருந்து கொடவாசல் ரோடு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் பிரிட்ஜு போடுறாங்க இப்போது. பிரிட்ஜ் ஒர்க் முடிஞ்சிச்சுன்னா கார்லேயே வரலாங்க அந்த தோப்புக்கு. மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது தென்னை மரம் இருக்கும், தேக்கு இருக்குது, வேங்கை மரம் இருக்குது. இந்த தோப்போட வேல்யூக்கு வேங்கை இருக்கும், அந்தளவுக்கு வேங்கை இருக்குது. பெரிய பெரிய வேங்கையாக இருக்கும் எல்லாம். இல்லை நாலு அடி அஞ்சு அடி சுற்றில் இருக்குங்க. இந்த கார்னரு. இது ஒரு ஆற்றுக்கு போகிற பாதை, அது ரைட் சைடு. லெஃப்ட்டில் போனீங்கன்னா வில்லேஜ் போகுங்க, அந்த தெருக்குள்ளே போய்டும். கொடவாசல் ரோடுக்கு போகிற ரோடு அது. இந்த பக்கம் ஆற்றுக்கு போகிற பாதை, இது ரோடு அது. இது இந்த ஆற்றுக்கு போகிற ஃபேஸ் அது. உள்ள தோப்பு கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அவுட்டர்லேருந்து எடுத்திருக்கோம், உள்ளே போக முடியாது. போர் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் போர் தான். பட் இப்போ போர் வந்து அவங்க கட் பண்ணி வச்சுருக்காங்க, சர்வீஸை கட் பண்ணி வச்சுருக்காங்க. தென்னை மாமரம் ஒரு மூணு மாமரம் இருக்கும். மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி. தென்னை மரம் ஒரு அறுபது மரம் இருக்குங்க, ஐம்பது அறுபது மரம் இருக்கும் தென்னை மரம். தேக்கு நிறையா இருக்கும், வேங்கை நிறையா இருக்குங்க. வேங்கை ஒரு ஏழு எட்டு வேங்கை இருக்குது, பெரிய வேங்கையாக இருக்கும். இன்னும் மூணு அடி நாலு அடி சுற்றில் இருக்குங்க. இந்த தோப்போட வேல்யூக்கு உள்ளே உள்ள மரம் வேல்யூ கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கான வேல்யூவான இடம் அது. இதுக்கு ஆப்போசிட் இந்த தோப்புக்கு பக்கத்தில் வந்து லேஅவுட் போட போகிறாங்க. லேஅவுட் போட்டாங்கன்னா இதோட வேல்யூ எங்கேயோ போய்டுங்க. அது மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி இருக்குது. இஞ்சிக்கொல்லை லொக்கேஷன் வந்து இஞ்சிக்கொல்லைங்க. அது பெருமாள் கோயிலேருந்து பக்கமாக வரும். இந்த பக்கம் வந்திங்கன்னா கொடவாசல் ஆறு கிலோமீட்ரு, வலங்கைமான் ஆறு கிலோமீட்ரு. இங்கே வந்தோன்னா நாச்சியார் கோயில் வந்துடுங்க. திருச்சேறையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு வரும். கும்பகோணத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்ரு வரும் கும்பகோணத்துலேருந்து.
மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி இருக்குது. குழி வந்து அவங்க பதினஞ்சாயிரம் ரேட் கோட் பண்ணுறாங்க ஓனரு. ரேட் நெகோஷியபிள் தான். டைரெக்டாகவே ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ரொம்ப லெஸ் பண்ண மாட்டார், பார்த்துங்க. புஞ்சை லேண்டு, புஞ்சை லேண்டில் தான் வருது. டைட்டில் கிளியராக இருக்குங்க, டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. மொத்தம் இரநூத்தி அறுபத்தொம்பது குழி. கார்னர் தோப்பு, கார்னராக இருக்கும். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பரான இடம் அது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஏரியா. பேக் சைடு ஆறு வந்துடும், குடமுருட்டி ஆறு வருங்க. குழி வந்து அவங்க பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி இருக்குது மொத்தம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து திருச்சேறை, திருச்சேறை பெருமாள் கோயில் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இரநூத்தி அறுபத்தி ஒம்பது குழி. பெர் குழி வந்து பதினஞ்சாயிரம். ரேட் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.